வணக்கம். செல்வகுமாரின் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு ஆய்வறிக்கை. நேற்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 6 மணி முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலை 6 மணி வரை பதிவான மழைப்பொழிவுகள் கிடைக்கப்பெற்ற இடங்கள் வரைக்கும் இப்பொழுது அறிவிக்கிறேன். முழுமையாக கிடைத்த பிறகு முன்னுரிமை அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவிலிருந்து அறிவிக்கிறேன். இப்பொழுது மாவட்ட வாரியான வானிலை அறிக்கை, அதாவது மழைப்பொழிவு அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். முதல்ல அரியலூர் மாவட்டத்தை பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் Jayankondam 88 millimetre, Senthurai PWD office 83 millimetre, Andimadam 37 millimetre, Suthamalliyanai 21 millimetre, Kuruvadi 21 millimetre, T Palur 16 millimetre. மேலும் அரியலூர் தாலுகா அலுவலகம் திருமானூரில் மழை. அடுத்தபடியே செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சென்னை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருந்திருக்கிறது. ஈஞ்சம்பாக்கத்தில் அதிகபட்சமாக 6 மில்லிமீட்டர். இப்படி நிறைய இடங்களில் மழைப்பொழிவு இருந்திருக்கிறது சென்னையில். கோயம்புத்தூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கடலூர் மாவட்டத்தில் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது, இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தருமபுரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. திண்டுக்கல் கிடைக்கப்பெறவில்லை. ஈரோடு மாவட்டத்தை பார்ப்போம். ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளம் 25 மில்லிமீட்டர், ஈரோடு 19 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை 18 மில்லிமீட்டர், நம்பியூர் 12 மில்லிமீட்டர், பவானிசாகர் 12 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் 6 மில்லிமீட்டர். மேலும் பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி, சென்னிமலை எல்லாம் மழைதான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை 95 மில்லிமீட்டர், 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. எறையூர் 68, வேங்கூர் 60, மேலும் தியாகதுர்க்கம் 56, கள்ளக்குறிச்சி 48, 48, ரிஷிவந்தியம் 48, சூளங்குறிச்சி 45, பிள்ளையார் குப்பம் 40 மில்லிமீட்டர் எல்லாமே. மொரப்பாளையம் 34, கீழப்பாடி 33, கலயநல்லூர் 31, வீரகனூர் 30, மேலும் மாதம்பூண்டி 28, மணிமுத்தாறு டேம் PWD, அதாவது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அணை 27 மில்லிமீட்டர். மேலும் கோபிங்க அணை 25 மில்லிமீட்டர், சங்கராபுரம் 25 மில்லிமீட்டர், கடவனூர் 25 மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் மழைங்க. பெரிய பட்டியல் இருக்கிறது இந்த மாவட்டத்தில். வேணா அந்த மாவட்டம் அப்படியே பேர் அழிச்சிடுற.
அரியலூர் கேம்ப் ஆபீஸ், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கேம்ப் ஆபீஸ், மணலூர்பேட்டை, திருக்கோயிலூர், மேலும் நிறைய இடங்களில் மழை. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கரூர் மாவட்டத்தில் மாயனூரில் மழை, அரை சென்டிமீட்டர் மழை. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம், மதுரை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கவில்லை. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் 99 மில்லிமீட்டர், மேலும் மணல்மேடு 64 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை 43 மில்லிமீட்டர், சீர்காழி 43 மில்லிமீட்டர், கொள்ளிடம் மழை. அடுத்தபடியாக நாகப்பட்டினம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் 15 மில்லிமீட்டர், குமாரபாளையம் 11 மில்லிமீட்டர், நாமக்கல் 7 மில்லிமீட்டர், மேலும் பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, நாமக்கல் கலெக்டரேட், ராசிபுரம், சேந்தமங்கலம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீகூர் 29 மில்லிமீட்டர், ரப்பை குடிகாடு 27 மில்லிமீட்டர், புது வேட்டாக்குடி 15 மில்லிமீட்டர், எறையூர் 9 மில்லிமீட்டர், we Kalathur மற்றும் பெரம்பலூர், மேலும் பாடலூர், வேப்பந்தட்டை, செட்டிக்குளம், தழுதலையெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி 35 மில்லிமீட்டர், திருவாடானை 19 மில்லிமீட்டர், பரமக்குடி மற்றும் கமுதி மழை. அடுத்தபடி ராணிப்பேட்டை மாவட்டம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி 12 மில்லிமீட்டர், சங்கரிதுக் 11 மில்லிமீட்டர், ஆத்தூர் 10 மில்லிமீட்டர், மேலும் ஏத்தாப்பூர், கரியகோவில் அணை, ஆனைமடு அணையெல்லாம் மழை. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் 79 மில்லிமீட்டர், காரைக்குடி 68 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை 42 மில்லிமீட்டர், சிவகங்கை 28 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் 28 மில்லிமீட்டர், மேலும் மானாமதுரை 17 மில்லிமீட்டர், இளையான்குடி 13 மில்லிமீட்டர், மேலும் காளையார்கோவில் டிபியும் மழை. தென்காசி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. நீலகிரி மாவட்டம் பார்த்திங்கன்னா நடுவட்டம் 18 மில்லிமீட்டர், குன்னூர் 16 மில்லிமீட்டர், மேலும் செருமுள்ளி 15, உட்பிரையார் எஸ்டேட் 15, தேவாலா 13, பார்வுட் 12 என்ற நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூர் மற்றும் வீரபாண்டி, சோத்துப்பாறை, பெரியகுளம் மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பார்ப்போம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கொப்பம்பட்டி 10 மில்லிமீட்டர் மழை, துறையூரில் மழை. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் 20 மில்லிமீட்டர் மழை, மன்னார்குடி தாலுக்கா அலுவலகத்தின் மேலே 3 மில்லிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் 3 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு மேலவாசலில். தாலுக்கா அலுவலகத்துக்கு அருகே குறைவாக பொழிந்திருக்கு, அந்த இடத்தை ஒதுக்கி இருக்கு. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் 25 மில்லிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குங்க தூத்துக்குடி மாவட்டம். இது இந்த மாவட்டத்தில் பெய்யக்கூடிய 2.5 சென்டிமீட்டர் மழை ஒரு இடத்துல பெஞ்சிருக்கு. ஆனால் இதை 10 இடத்த சராசரியை பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மில்லிமீட்டர் தான், 2.5 மில்லிமீட்டர் தான். இன்னும் மழை நிறைய பெய்ய போகுது. இது தொடக்கம் தான், இதை கணக்கில் எடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன். மேலும் காரியாப்பட்டி விருதுநகர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் 19 மில்லிமீட்டர், திருச்சுழி மற்றும் அருப்புக்கோட்டையில் மழை. இன்றைக்கு எங்கே மழை இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மதியமே திருநெல்வேலி உள்ளிட்ட, அதாவது கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களில் பரவலாகும். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகரெல்லாம் நல்ல பரவலாகும். மதுரை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. மாலையில் டெல்டாவிற்கு மிக கனமழை பொழிவு இருக்குது. மதுரையிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரியுது. இதில் குறிப்பாக மதுரையிலிருந்து புதுச்சேரி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதி மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி இந்த பகுதியில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதே போல் கனமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே தெரிகிறது. கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் நள்ளிரவுக்குள் நல்ல மழைப்பொழிவு தருகிறது. நாளை இதை விட கூடுதல் மழை. மேற்கு தொடர்ச்சி மலை, காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லா பகுதிக்கும் மழை இருக்குது. இதில் ஈரோடு, நீலகிரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லாம் கனமழை இருக்குது. தெற்கு பகுதிக்கும் கனமழை இருக்குது. பொதுவாக காற்று பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்கு கண்டிப்பாக ஒரு திருப்தியான மழை இருக்கும். அதை விட வடக்கையும் தெற்கையும், ஈரோடு வடக்கு மற்றும் ஈரோடு ஒட்டுமொத்த பகுதி மற்றும் திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்கு இந்த காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதியெல்லாம் மிக கனமழை பொழிவே வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் மாநகரில் மிக கனமழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் இருக்குது. வரக்கூடிய 4ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு மேலே நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, திருச்சி கூட பெரிய லெவலிலே போக்குவரத்து இடையூறு கொடுக்காது. மதுரை மற்றும் கோயம்புத்தூர் அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜில் எல்லாம் நீர் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது கோயம்புத்தூர்ல எல்லாம். அதே போல் வரக்கூடிய நாட்களில் சென்னைக்கும் மழை இருக்கும். ஆனால் திருவள்ளூரை விட சென்னைக்கு கூடுதலாக இருக்கும். சென்னையை விட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் கூடுதலாக இருக்கும். உச்சபட்ச மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கடலூர் இந்த மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவு கூட தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட் சரிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.